வாங்க நம்மளோட 28 வகையான மூலிகை shikakai பொடி எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி பாக்ஸில் வரும். பொடி வெளியில் வராமல் இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி செல்லோ டேப் சுற்றிடுவேன். இதை நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு இருக்குங்க. shikakai பொடி வந்து இந்த ஸ்பூன் உள்ளுக்குள்ளேயே வச்சு கொடுத்துருவேன். இந்த மாதிரி கால் ஸ்பூன் அளவு நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணீங்கன்னா கெமிக்கலைஸ்டு ப்ராடக்ட் இருக்கக்கூடிய shikakai powder வந்து கால் ஸ்பூன் யூஸ் பண்ணால் போதும், நுரத்தன்மை நல்லா வரும், எண்ணெய் பிசுக்கு போகும். பட் நம்மளது அப்படி கிடையாதுங்க. 100% நேச்சுரலாக ரெடி பண்ணியிருக்கோம். திட்டத்திட்ட 28 வகையான மூலிகை பொருள் சேர்த்திருக்கோம். பூந்தி கொட்டையிலேருந்து கொட்டை எடுத்துட்டு பூந்தி கொட்டை தூள் மட்டும் தாங்க சேர்த்திருக்கோம். ஸோ நம்மள நுரத்தன்மை கொஞ்சம் கம்மியாக தான் வரும். பட் ஆனால் நுரத்தன்மை 15 to 20% வரைக்கும் கண்டிப்பாக நுரத்தன்மை வருங்க. கூடவே எண்ணெய் பிசுக்கு நல்லா போகும். முடி வளர்ச்சிக்கு தூண்டுதல் படுத்துறதுக்கு shikakai பொடி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தலையில இருக்க அழுக்கு மட்டும் எடுக்காதீங்க, எண்ணெய் பிசுக்கும் போக வைக்க செய்யும். நம்ம முடி வந்து நல்லா லாங்காகவும் ஸ்ட்ராங்காகவும் வளரும். கூடவே முடி வந்து நல்லா கருகருன்னு வளர்கிறதுக்கும் நல்லா ஷைனிங்காக இருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்பூனில் நீங்கள் கரெக்டாக இந்த மாதிரி ஒரு 5 ஸ்பூன் இல்லைன்னா 6 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உங்கள் முடியோட அளவை பொறுத்து நீங்கள் ஸ்பூனோட அளவை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு shikakai பொடி வந்து யூஸ் பண்ணும்போது நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னன்னா, நம்ம எல்லாம் ஷாம்பு போட்டு பழகிட்டோம். ஸோ நுரை வந்து நிறைய வரும். ஆட்டோமேட்டிக்காக நம்ம கை விரல் இப்படி போயிட்டு நம்ம இப்படி கசக்குவோம். ஸோ இப்படி பண்ணி தலை கசக்கக்கூடாது. shikakai பவுலில் எடுத்துட்டு ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் மீடியம் கன்சிஸ்டன்சியில் மிக்ஸ் பண்ணி நல்லா எப்படி சொல்கிறது, கொஞ்சம் அல்வா பதம்னா எடுத்துக்கோங்களேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லணும்னா அதை எடுத்து தலையில் தேய்ச்சிட்டு லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து கை விரலை மடக்காமல், அதாவது ஷாம்பு யூஸ் பண்ணும்போது நம்ம இப்படி மடக்குவோம், shikakai யூஸ் பண்ணும்போது இப்படி பண்ணவே கூடாது. கை விரலை நீட்டாக வச்சுட்டு இப்படி கசக்கணுங்க. இப்படி இப்படியே தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா கீழே முடி வரும்போது இப்படி ரப் பண்ணி விடணும். இந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்கள் முடி வந்து உதிர்ந்து போகாது, முடி கொட்டவே கொட்டாது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஷியக்காயில் 28 வகையான மூலிகை பொருள் சேர்த்திருக்கனால உங்கள் முடி வந்து நல்லா கருகருன்னு வளரும், லாங்காகவும் ஸ்ட்ராங்காகவும் வளர்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டேண்ட்ரஃபும் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குங்க. நம்ம shikakai தூள் வாங்கி யூஸ் பண்ணி நிறைய பேர் ரொம்ப சூப்பரான ரிவ்யூஸ் வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. நீங்கள் ரிவ்யூஸ் கூட ஹைலைட்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன். என்னோட இன்ஸ்டா ஐடியில் மறக்காமல் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு shikakai பொடி யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நிறைய பேர் ரிப்பீட்டட் கஸ்டமர், ரெகுலர் கஸ்டமர்ஸாக இருக்காங்க. அந்த அளவுக்கு நம்ம shikakai பொடி வந்து நல்ல ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம Palani மலையை சுற்றி இருக்கக்கூடிய மலை பிரதேசங்களில் வாழும் மலைவாழ் மக்கள் தாங்க. அவங்க சேகரித்து கொடுக்கக்கூடிய 28 வகையான மூலிகை பொருளால உருவான நம்ம ஷியக்காய்ங்க. Mayura shikakai வந்து தைரியமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். 100% நேச்சுரல் தான். நீங்கள் குடிக்கிற பியூரிஃபைடு வாட்டர் தண்ணி இருக்கும் இல்லைங்களா, முடிஞ்சதுன்னா உங்களுக்கு குடிக்கிற பியூரிஃபைடு வாட்டரில் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தலை தேய்ச்சி குளிக்கலாம். இல்லைங்க எனக்கு அந்த அளவுக்கு டைம் இல்லை அப்படின்னா நோ ப்ராப்ளம், நம்ம பாத்ரூமில் வரக்கூடிய டேப் தண்ணியில் கூட shikakai போடுறேன். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் மீடியம் கன்சிஸ்டன்சியில் மிக்ஸ் பண்ணி தலை தேய்ச்சி குளிங்க, கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. உங்களுக்கு பிடிக்கும். டேண்ட்ரஃபும் கண்ட்ரோல் ஆகும், கூடவே முடி வளர்ச்சியை அதிகரிக்கிறதுக்கும் உதவி பண்ணும். நம்ம பாடியோட எக்ஸஸ் ஆஃப் ஹீட் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். நம்மள நிறைய பேருக்கு பித்தத்தன்மை அதிகமாக இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டே இருப்போம் இல்லைங்களா, அந்த பிரச்சனை கூட போயே போயிடுங்க.
நம்ம shikakai powder வந்து 1 கிலோ 800 ரூபாய், அரை கிலோ, 1 கிலோ, கால் கிலோ, 100 கிராம் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ப்ளஸ் வந்து ஷிப்பிங் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். உங்களில் யாருக்காவது நம்ம shikakai powder வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பர் பின் பண்ணுறேன். நீங்கள் கரெக்டாக நம்ம நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை பேஸ் பண்ணலாங்க. ப்ராடக்ட் அமௌண்ட்டு, ஷிப்பிங் அமௌண்ட்டு தனியாக வரும். நீங்கள் மெசேஜ் பண்ணும்போது உங்களுக்கு shikakai powder வந்து எவ்வளோ குவான்டிட்டி வேணும்னு டைப் பண்ணி அனுப்பிச்சிருங்க. கூடவே உங்களோட address detail, pincode number, contact number உங்கள் நேமோட சென்ட் பண்ணுங்கள். Nice to speak you. Thank you so much. நன்றி, வணக்கம். பை உங்கள் குங்கும கிருத்திகா.